கடவுள் தினமும் அமர்ந்து சவாரி செய்யும் தேரை இழுத்துச் செல்லும் குதிரை ஒன்று இருந்தது. கம்பீரமாகவும் அழகாகவும் இருந்தது அந்த குதிரை. கடவுளின் தேரை இழுத்துச் செல்லும் குதிரை என்பதால் அதற்கு மிகுந்த மரியாதையும் கிடைத்தது. ஆனாலும் அந்த குதிரைக்கு ஒரு ஏக்கம். தான் இன்னும் அழகாக காட்சி தர வேண்டும் என்பதுதான் அந்த ஏக்கம். இந்த உலகத்திலேயே தன்னை போல் அழகான விலங்கு வேறு எதுவும் கிடையாது என்பது போல பெருமைக்குரிய அந்தஸ்தை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டது. ஒரு நாள் தயங்கி தயங்கி கடவுளிடம் தன் விருப்பத்தை சொன்னது. கடவுளே, எனக்கு அழகையும் நற்பண்புகளையும் நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். எனக்கு இன்னும் அழகான தோற்றம் பெற வேண்டும் என்று ஆசை. அதை செய்தால் உங்களுக்கு ஆயுள் முழுக்க நன்றியுடன் இருப்பேன் என்றது குதிரை. கடவுளும் உடனே சம்மதித்து, உனக்கு என்ன வேண்டும் கேள், வரம் தருகிறேன் என்றார். என் உடல் சமசீராக இல்லாததால் அழகு கெடுகிறது. என் கழுத்தை இன்னும் கொஞ்சம் நீளமாக்கி முதுகை சற்றே பெரிதாக்கினால் மேல் உடம்பு அழகாக இருக்கும். கால்களும் நீளம் குறைவாகவும் தடிமனாகவும் இருக்கின்றன. அவற்றை ஒல்லியாக்கி நீளமாக மாற்றினால் என் உடலின் கீழ்ப்பகுதியும் அழகாக இருக்கும் என்றது குதிரை. அப்படியா, நீ விரும்பியபடியே மாறுவாய் என வரமளித்தார் கடவுள். உடனே அந்த குதிரை ஒரு ஒட்டகமாக மாறியது. தன் தோற்றத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. கடவுளே, என்ன இது? நான் அழகாக மாறுவதற்கு வரம் கேட்டால் இப்படி ஆக்கிவிட்டீர்களே என்றது. நீ கேட்டதையெல்லாம் செய்தேன். கழுத்தை நீளமாக்கி கால்களை ஒல்லியாகவும் நீளமாகவும் ஆக்கி முதுகை பெரிதாக்கினால் ஒட்டகமாக மாறிவிட்டாய் என்றார் கடவுள். ஆனால் நான் ஒட்டகமாக இருக்க விரும்பவில்லை. குதிரையாக இருக்கும் போதே என்னை எல்லோரும் விரும்பினர். என்னை பழைய தோற்றத்திற்கு மாற்றிவிடுங்கள் என்று அது மன்றாடியது. மீண்டும் அதை குதிரையாக மாற்றிய கடவுள், குதிரையாக இருப்பதில் நீ பெருமைப்படு. யாரும் அடுத்தவர் போல மாற ஆசைப்படக்கூடாது. ஒவ்வொருவருமே தனித்துவமான குணம் கொண்டவர்கள். உன் வேகமும் கம்பீரமும் ஒட்டகத்திடம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பாலைவனத்தில் அதுபோல உன்னால் வாழ முடியாது என்றார் கடவுள்.